கண்ணியமிகு சகோதரர்களே, நாங்கள் எல்லோரும் பரக்கத் பொருந்திய ரஹ்மத்தான நரகத்தில் இருந்து விடுதலை பெறக்கூடிய ஒரு மாதத்தில் எங்கள் எல்லோரையும் அல்லாஹு தஆலா கொண்டு வந்து சேர்த்திருக்கிறான். அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லா துக்ஸிரு ضحிக் ஃபஇன்ன கஸ்ரத்தல் ضحிக் துமீத்துல் கல்ப். நீங்கள் அதிகமாக சிரிக்க வேண்டாம், அதிக சிரிப்புகள் உங்களுடைய உள்ளத்தை மரணிக்கச் செய்துவிடும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இந்த செய்தி இப்னு மாஜா, திர்மிதி, இமாம் புகாரி அவர்களுடைய அதபுல் முஃப்ரத் போன்ற கிரந்தங்களில் வருகிற செய்தி. உள்ளத்தை உயிர்ப்பிக்கக்கூடிய சில விடயங்கள் இருப்பது போன்று உள்ளத்தை மரணிக்கச் செய்யக்கூடிய விடயம் இருப்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அதுதான் அதிக சிரிப்பு அப்படி என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். எங்கட உடம்புல ஷைத்தானுக்கு தேவையான பகுதி எந்த பகுதி? உள்ளம்தான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உடலிலே ஒரு சிறியதோர் சதை பிண்டம் இருக்கிறது, அது சீராகிவிட்டால் உடல் முழுவதும் சீராகிவிடும், அது பழுதடைந்து விட்டால் உடல் முழுவதும் பழுதாகிவிடும், அதுதான் உள்ளம் அப்படி என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். வேற எந்த உறுப்பும் ஷைத்தானுக்கு தேவையில்லை. இந்த உள்ளத்தில் ஷைத்தானுடைய ஆதிக்கம் அதிகரிக்கிற நேரத்தில் எல்லா வகையான பாவங்களும் ரமலான் மாதம் என்று பார்க்காம உள்ள வந்துட்டே இருக்கும். உள்ளத்தை ஹயாத்தை வச்சு கொள்ளணும்டா அதிக சிரிப்புகள் உள்ளத்தை ஹயாத்தாக வைத்துக் கொள்ள மாட்டாது. ஆயிஷா நாயகி ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்கிறார்கள், புகாரி கிரந்தத்தில் ஆறாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டாவது செய்தி, மா ரஅய்து நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஸ்தஜ்மிஅன் கத்துன் தாஹிகன். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஹத்தா அரா மின்ஹு லஹவாதிஹி, அல்லாஹ்வுடைய தூதரின் உள்ளாக்கு தெரிகின்ற அளவுக்கு அவர் சிரித்ததை ஒருபோதும் நான் பார்த்ததே இல்லை. யார் சொல்றது? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவி சொல்றாங்க. இன்னமா கான யதபஸ்ஸம், அல்லாஹ்வுடைய தூதர் புன்முறுவல் பொறுக்கக்கூடியவர்களாகவே இருந்தார்கள் என்று ஆயிஷா நாயகி சொல்றாங்க. இந்த சிரிப்பு அதிகமான முதலாவது நடக்கும் என்னண்டா, இயல்பாகவே பொய்கள் சொல்லக்கூடிய மனோநிலையை ஷைத்தான் கொண்டு வருவான். கூட சிரிக்க ஆரம்பிச்சா சும்மா பொய் வரும்.
அதே மாதிரி இது உலமாக்கள் சொல்கிற விடயங்கள். அதே மாதிரி பெரும் தவறுகளை ஷைத்தான் சிறுமைப்படுத்தி காட்டுவான். சிரிப்பு கூட வந்து சொன்னு சொன்னா பெரும் பிழைகளை எல்லாம் சின்ன சின்ன பிழைகளாக ஷைத்தான் வடிவமைத்து நமக்கு காட்டுவான். அதுபோன்று சமயோசித அறிவை சிரிப்பு அதிகமாகின்ற பொழுது இழந்து விடுவோம். பள்ளியில் இருக்கிறோம், யாரிடம் இருக்கிறோம், யாரோடு பேசுகிறோம், இந்த சமயோசித அறிவை அதீத சிரிப்புகள் மொத்தமாக இல்லாமல் செய்யும். உள்ளத்தில குர்ஆன் வசனங்கள், ஹதீதுகள், சஹாபாக்களுடைய வரலாறுகள் அதிகம் சிரிக்கிற உள்ளங்கள்ல பெரிய ஒரு தாக்கத்தை என்ன செய்ய மாட்டாது, செலுத்த மாட்டாது. கண்ணியமிகு சகோதரர்களே, தபூக் யுத்த நேரத்தில் ஒரு செய்தியை பாருங்க. சஹாபாக்கள் ரசூலுல்லாவோடு மிக கஷ்டப்பட்ட அந்த பயணம் போறாங்க. அது யுத்தமே நடக்கல, ஆனா தபூக் யுத்தம் என்று தான் சொல்றது. ஏனென்றால் அந்த பயணம் போனதே பெரிய ஒரு யுத்தம் மாதிரியான கஷ்டமான ஒரு பயணம். அந்த நேரத்துல இரவு நேரம் தூங்குகின்ற நேரத்தில் சில முனாஃபிக்கீன்களும் வந்திருந்தாங்க ரசூலுல்லாவோடு. அவங்க சஹாபாக்களை பார்த்து சொல்றாங்க, இப்படியண்டா இவங்கெல்லாம் போய் போர் செஞ்சு இவங்க சாப்பிட வந்தாக்கள் அந்த மாதிரி பேசுறாங்க. ஒரு நபித்தோழருக்கு அந்த செய்தி காதுல விழுது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் போய், யா ரசூலல்லாஹ், இவங்க இப்படி பேசுறாங்க யா ரசூலல்லாஹ்னு சொல்லி சொல்றாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களை அழைத்து விசாரிக்கிறாங்க, இப்படி நீங்க பேசினீங்களாண்டு. அவங்க சொல்றாங்க, பேசினோம், ஆனா ஜோக்குக்கு சும்மா ஒரு தமாசுக்கு பேசினோம் அப்படி என்று சொல்றாங்க. சொன்னவுடன் அல்லாஹ் ஒரு அல் குர்ஆன் வசனத்தை இறக்குகிறான். அபில்லாஹி வ ஆயாத்திஹி வ ரசூலிஹி குன்தும் தஸ்தஹ்சியூன். நீங்கள் நகைச்சுவை பண்ணுவதற்கும் சிரிப்பதற்கும் நையாண்டி செய்வதற்கும் அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் அல்லாஹ்வுடைய வேத வசனங்களுமா உங்களுக்கு கிடைத்தது. நீங்கள் ஈமான் கொண்ட பிறகு நிராகரித்து விட்டீர்கள் அப்படி என்று அல்லாஹ் குர்ஆன் வசனத்தை இறக்குறான். நாங்க சகோதரர்களே, சிரிக்கிறதுக்காகவே சுவர்க்கம் தொடர்பாக சில நகைச்சுவைகள், சிரிக்கிறதுக்கண்டே மனைவியை தொடர்பு படுத்தி நரகத்தோடு சம்பந்தப்பட்டு சில நகைச்சுவைகள், அதிலேயும் விசேடமாக சிரிப்பு பாரம்பரியம் அதிகமாக உள்ள ஒரு பிராந்தியத்தில் பகுதியில் நாங்க வாழ்றோம். அதிகமான சிரிப்புகள் அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய தூதரையும் அல்லாஹ்வுடைய வேத வசனங்களையும் சுற்றி இருப்பதை பார்க்கிறோம். அல்லாஹ் சொல்றான், நீங்க நகைச்சுவை பண்ணுவதற்கு அல்லாஹ்வுடைய வசனங்களா கிடைத்தது, ஈமான் கொண்ட பிறகு நிராகரித்து விட்டீர்கள் அப்படி என்றே அல்லாஹு தஆலா சொல்லுவதை பார்க்கிறோம். கண்ணியமிகு சகோதரர்களே, சகோதரிகளே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நான் அறிவதையெல்லாம் நீங்கள் அறிவீர்களே ஆனால் குறைவாக சிரிப்பீர்கள். சிரிக்கிறது பிழை அல்ல, குறைவாக சிரிப்பீர்கள், அதிகமாக அழுவீர்கள் அப்படி என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நாளை மறுமையில் எந்த நிழலும் கிடைக்காத நேரத்தில் ஏழு பேருக்கு அல்லாஹ் நிழல் கொடுப்பான். அதுல ஒருத்தர் யாரண்டா, தனிமையில இருந்து அல்லாஹ்வை நினைச்சு கண்ணீர் வடித்தவர், அழுதவர். நாங்க எல்லோருமே உண்மையில் அல்லாஹ் கிட்ட அழுதிருக்கிறோம். எங்கட தேவைக்கு தான் அழுதிருக்கிறோம். ஏதாவது கஷ்டம் பறக்க கையேந்தி கண்ணீர் வடித்திருக்கிறோம். ஏதாவது பொருளாதாரம் நஷ்டம் அடைக்க யா அல்லாஹ் என்று கண்ணீர் வடிச்சிருக்கிறோம். எனக்கோ என் பிள்ளைக்கோ உறவுகளுக்கோ நோய் வரக்க அல்லாஹ் கிட்ட கையேந்தி கண்ணீர் வடித்திருக்கிறோம். எப்பயாவது ரொம்ப நினைச்சு, யா அல்லாஹ் நான் மனுஷனா பிறக்கணும் என்று உனக்கிட்ட கேட்கவே இல்லையா அல்லாஹ், என்ன நீ மனுஷனா படைச்சிருக்கிறாய், நான் ஒரு முஸ்லீமாக பிறக்க வேண்டும் என்பதை உன்னிடம் எதிர்பார்க்கவே இல்லையா அல்லாஹ், என்னை ஒரு முஸ்லிமின் தாயுடைய வயிற்றில் பிறக்க செய்திருக்கிறாயா அல்லாஹ், நீ எனக்கு எவ்வளவோ செய்திருக்கிறாயா அல்லாஹ், நான் உனக்கு ரொம்ப அநியாயம் செய்திருக்கிறேன் இறைவா அப்படி என்று தனிமையில் இருந்து ரொம்ப நினைச்சு நாங்க எப்பயாவது அழுதிருக்கிறோமா? சகோதரர்களே, அல்லாஹ் தொடர்பாக எங்களுக்கு அழுகைகள் வரணும். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கபர்களை கண்டவுடன் தேம்பி தேம்பி அழ ஆரம்பித்து விடுவார்கள். ஒரு அன்சாரி தோழரை நல்லடக்கம் செய்வதற்காக சஹாபாக்கள் போறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஜனாசாவை சுமந்து செல்றாங்க. மையவாடியில கபரு தோன்றத்துல கொஞ்சம் காலதாமதம் ஆயிடுச்சு. காலதாமதமானவுடன் ஜனாசாவை வைத்து விட்டு சஹாபாக்கள் தோண்டி கொண்டு இருக்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கையில ஒரு குச்சி எடுக்கிறாங்க. எடுத்து ஏதோ ஒன்றை வரைவது போன்று வரைந்து கொண்டிருக்கிறாங்க. இந்த செய்தியை அறிவித்த நபித்தோழர் சொல்கிறார், அந்த நேரத்தில் சஹாபாக்களை நான் பார்த்தேன், அவர்கள் தலை மீது பறவைகள் உட்கார்ந்தால் எப்படி இருப்பார்களோ அப்படி இருந்தார்கள் அப்படிங்கிறாங்க. மையவாடிக்குள் நுழைந்தவுடன் அந்த ஜனாசா நான் அப்படி என்று நினைக்கிறாங்க. பறவைகள் தலையில இருந்தா ஒருத்தர் எப்படி இருப்பார், அந்த மாதிரி சஹாபாக்கள் இருக்கிறாங்க. எங்கட மனோநிலைகள் மையவாடிகளுக்குள்ளும் சிரிப்புகளும் தொலை தொடர்புகளும் பேச்சுக்களும் நாங்க கொஞ்சம் தூரமாக நிற்கிறோம் என்பதற்கான அடையாளம் அதீத சிரிப்புகள். கண்ணியமிக்க சகோதரர்களே, இந்த ரமலான் எங்களுடைய இறுதி ரமலானாகவும் இருக்கலாம் நிச்சயமாக. இன்றைய தினம் இலங்கையில் மரணித்தவர்கள் எத்தனை பேர்? நேற்றைய தினம், நேற்றைய முன் தினம் நீரில் மூழ்கி சில இளைஞர்கள் மரணித்தார்கள். அல்லாஹு தஆலா அவர்களின் கபரை சுவனத்து பூஞ்சோலையாக மாற்ற வேண்டும்.
கிடைக்கவில்லை. ரமலான் எங்களுக்கு கிடைத்திருக்கிறது. எங்களுடைய இறுதி ரமலானாக கூட இது இருக்கலாம். அல்லாஹ்வை நினைத்து சகோதரர்களே, இந்த இபாதத்துக்கள் எல்லாம் அல்லாஹ்வின் மீது கொண்ட அன்புலான செய்யணும். இந்த உலகத்துல நாங்க அதிகமா நேசிக்கணும் யாரு? தாயையா, தகப்பனையா, பிள்ளைகளையா? யாரையும் இல்லை. ரப்பத்தான் அதிகமா நேசிக்கணும். அதுக்கு பிறகுதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையே நேசிக்கணும். ஆயிஷா நாய் சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் பாதங்கள் வீங்குகின்ற அளவுக்கு தொழுதாங்க. நான் கேட்டேன், யா ரசூலல்லாஹ், ஏன் நீங்க முன்பின் பாவம் மன்னிக்கப்பட்டவர், நபிமார்கள் எல்லோருக்கும் தலைவர், எவ்வளவோ சிறப்பு இறுதி தூதர், நீங்க இந்த மாதிரி தொழ வேண்டுமா அப்படி என்று கேட்கிறார். கால் வீங்கிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஆயிஷாவே, அல்லாஹ்வுக்கு நான் நன்றி உள்ள அடியானாக இருக்கக்கூடாதா? ஆயிஷாவே, என்ற ரப்புக்கு நான் நன்றி உள்ள அடியானாக இருக்கக்கூடாதா? எப்பயுமே அன்பால ஒரு விஷயத்தை செய்யக்க அதுல சுமையே இருக்காது, கஷ்டமே இருக்காது. அன்புக்கு மட்டும்தான் அது இருக்குது, வேற எதுக்கும் கிடையாது. சஹாபாக்கள் அல்லாஹ்வுடைய தூதரோடு இபாதத் செய்தார்கள் அல்லாஹ்வில் கொண்ட அன்பால. இப்ப உதாரணமா நாம் ஒரு பைக்ல போறோம், எங்கட பிள்ளையை ஏத்திட்டு போறோம். அல்லாஹ் பாதுகாக்கணும், ஒரு விபத்து ஏற்பட்டுச்சு. விபத்து ஏற்பட்டால் உடனே என்ன பண்ணுவோம்? எங்கட பிள்ளையை போய் தான் தூக்குவோம். என்ன நடந்திருக்குன்னு பார்ப்போம். ஒரு பத்து நிமிஷத்தால ஒன்றுமில்ல பிள்ளைக்கு அப்படியேண்டா அல்ஹம்துலில்லாஹ் அப்படி திருப்தியோட இருப்போம். பைக்கெல்லாம் உடைஞ்சிருக்கும், எல்லாம் பார்க்க மாட்டோம். ஒரு பத்து நிமிஷத்தால ஒருத்தர் வந்து சொல்லுவார், பிரதர் உங்களோட கையை பின்பக்கம் பாருங்க, ரத்தம் வருது அப்படியம்பார். திருப்பி பார்த்தா ஒரு பன்னெண்டு தையல் போற காயம் ஒன்று உடம்புல வந்திருக்கும். ஒரு குண்டூசால குத்தினா கூட பாஞ்சுழுந்து கத்துற நாம அந்த தருணத்தில் பத்து நிமிடமாகுது தையல் போற அளவுக்கு காயம், ஒன்றும் தெரியல. ஏ எங்கட பிள்ளையில இருந்த பாசம், அன்பு, எங்கட பிள்ளை, மனைவி, தாய் தகப்பன் எல்லாரையும் விட யாரில் அன்பு கூட வைக்கணும்? எங்களை படைச்ச ரப்புல. எப்பயாவது அல்லாவை தொழுகிற நேரத்தில், அல்லாவை வணங்குகின்ற நேரத்தில் இந்த அன்பை உணர்ந்து நாங்கள் செய்திருக்கிறோமா? இந்த அன்பை உணர்ந்து இபாதத்துக்கள் செய்கிற பொழுது ஒரு நாளும் இபாதத்துக்கள் சுமையாகவே இருக்க மாட்டாது. இன்றைக்கு பள்ளி நிறைஞ்ச மாதிரி முப்பது நோன்பும் இன்ஷா அல்லாஹ் நிறைஞ்சிருக்கும். எனவே கண்ணியமிகு சகோதரர்களே, சகோதரிகளே, இந்த ரமலான் உச்ச பயனை அடைந்த ரமலானாக அல்லாஹு தஆலா எங்கள் அனைவரையும் மாற்ற வேண்டும். குறிப்பாக சிரிப்புகளை குறைத்து அல்லாஹ்வை பற்றி அதிகம் அதிகம் நினைத்து அல்லாஹ்வுக்கு சுக்குர் செய்து எங்களுடைய பாவங்களுக்காக இறைவனிடம் கையேந்தி தௌபா செய்து நல்லதோர் பாவங்கள் துறை துடைத்தெறியப்பட்ட ஒரு தூய்மையான மனிதனாக இந்த ரமலானை அல்லாஹு தஆலா கடப்பதற்கு நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்தருள்வானாக. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.